அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஐயா வந்துட்டு அவங்க யாரும் எல்லாரும் வரும் வரை ஏதாவது பேச சொன்னார், அதனால அதனை சொல்லுகிறேன். பாலமுருகன் ஐயா அவர்களினுடைய பீம்பாய் பீம்பாய் எனக்கு ஒரு டவுட்டு என்ற கதையில் இருந்து ஒரு கதையை இப்போது சொல்கிறேன். ராம், கோபி, செல்வம் போன்ற மாணவர்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். பந்து விளையாடிட்டு இருக்காங்க. அப்படி பந்து விளையாடும் பொழுது பந்து போய் சோளக்காட்டுக்குள்ள விழுந்துடுது. விழுந்த உடனே மாணவர்கள் எல்லாரும், டேய் அந்த பந்து போய் விழுந்துருச்சடா அப்படின்ட்டு அதை போய் எடுக்கிறதுக்கு போறாங்க. தேடுறாங்க தேடுறாங்க, தேடி பார்க்கறாங்க, பந்து கிடைக்கவில்லை. அதன் பிறகு சிறிது நேரம் கழித்து ஒருத்த மட்டும், டேய் இங்க வாங்கடா அப்படின்ட்டு கூப்பிடுறான். அப்ப வந்துட்டு எல்லாரும் வந்து பாக்குறாங்க, பந்து கிடைச்சிருச்சா அப்படின்ட்டு. ஆனா பார்த்தா பந்து கிடைக்கல. ஒரு செடியை பார்த்துருக்காங்க. இங்க பாருங்கடா, ஒரு மிளகாய் செடி இருக்கு, அதுவும் தண்ணி இல்லாம ரொம்ப மிளகாய் எல்லாம் சிறு சிறுசா இருக்கு, செடியும் சின்னதா இருக்கு பாருங்கடா அப்படிங்காட்டி, ஆமாண்டா என்ன இப்படி இருக்கு அப்படின்ட்டு எல்லாரும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்துட்டு அந்த மிளகாய் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, வானத்தை நோக்கி மேல் நோக்கி இருக்கிறது. அப்படி அந்த மேல் நோக்கி இருக்கக்கூடிய மிளகாயை பார்த்துட்டு, ரொம்ப பாவண்டா இந்த மிளகாய் செடி, செடிக்கு தண்ணியே இல்லையே இல்ல போல இருக்கு அப்படின்ட்டு பேசிக்கிறாங்க. அப்புறம் அதுல இருந்து ஒரு பிஞ்சு மிளகாய கையில பிடுங்கி எடுத்து வச்சுக்கிட்டு, இது காரமா இருக்குமாடா அப்படின்னு கேக்குறாங்க. காரமா தாண்டா இருக்குன்னு சொல்றான் ஒரு பையன். அது எப்படிடா பிஞ்சு மிளகாயா இருக்குது, அது எப்படிடா காரமா இருக்கும் அப்படின்ட்டு இன்னொருத்தன் கேக்குறான். அப்புறம் எல்லார் கையிலயும் ஒவ்வொரு மிளகாயை கோபி கொடுத்துட்றான். கொடுத்ததுக்கு அப்புறம் கோபி ஃபர்ஸ்ட் ஒரு மிளகாயை சாப்பிட்றான். பின்னாடியே எல்லாரும் சாப்பிட்றாங்க. அப்படி மெல்லும் பொழுது எல்லாருக்கும் காரம் பிடிச்சிருச்சு. ஐயோ அம்மா அப்படின்ட்டு காரத்துல கத்துறாங்க. அப்படி கத்தும் போது என்ன பண்றதுன்னே தெரியல. அப்புறம் ஓடி போய் கோபியோட பையில இருக்கக்கூடிய தண்ணீர் பாட்டில இருக்கக்கூடிய தண்ணீரை எல்லாரும் குடிக்கிறாங்க. காரம் அடங்கல. அப்பதான் வந்துட்டு பீம்பாய் கூப்பிடுறாங்க. பீம்பாய் அப்போ வந்துட்டு வர்றான். பீம்பாய் வந்ததுக்கு அப்புறம் இப்படி எல்லாம் நடந்துச்சுடா, நான் மிளகாயை சாப்பிட்டோம், பிஞ்சு மிளகாயை சாப்பிட்டோம், காரம் பிடிச்சிருச்சு, தண்ணி குடிச்சு காரம் அடங்கல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், இந்தாங்கடா இந்த பாலை குடிங்க அப்படின்ட்டு அவன் பால் வாங்க போயிருப்பான் போல, கையில இருக்கக்கூடிய பாலை கொடுக்குறான். பீம்பாய் வந்துட்டு பாலை கொடுக்குறான். அதை எல்லாரும் குடிக்கிறாங்க. காரம் அடங்கிருது. காரம் அடங்கினதுக்கு அப்புறம், ஏன்டா எவனாவது மிளகாயை போய் கழிப்பானா, அதுலயும் பிஞ்சு மிளகாயை பார்த்து கடிச்சிருக்கிறீங்க, அதனாலதான் இந்த அளவுக்கு காரம் பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தண்ணியும் குடிக்க கூடாதுடா, காரம் பிடிச்சதுக்கு அப்புறம் தண்ணி குடிச்சீங்க, மிளகாயோ அல்லது எந்த சுவையா இருந்தாலும் சரி, அதை சாப்பிட்டு தண்ணி குடிச்சீங்க அப்படின்னா அந்த சுவை வந்துட்டு உங்களோட வாய் முழுக்க பரவிருண்டா அப்படின்ட்டு பீம்பாய் சொல்றான். ஓ அப்படியா விஷயம், ஏன்டா இந்த மிளகாய் இப்படி காரமா இருக்கு அப்படின்ட்டு கேக்குறாங்க. அதே மாதிரி மிளகாயினுடைய வகைகள் அதை பத்தியெல்லாம் பீம்பாய் இப்ப சொல்லுவான்.
இந்தியாவில் வந்துட்டு அஸ்ஸாம்ல விளையக்கூடிய மிளகாய் தான் உலகத்திலேயே மிகவும் காரமான மிளகாய் அப்படின்ட்டு பீம்பாய் சொல்றான். அதே மாதிரி நாக ஜோலோக்கியா அப்படிங்கிற அந்த மிளகாய் வகை தான் அங்க விளைவதாகவும் சொல்றான். அதுதான் வந்துட்டு இதுவரைக்கும் உலகத்திலேயே காரமான மிளகாய் வகையா இருந்துச்சு. ஆனா இப்ப வந்துட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த மிளகாயினுடைய பெயர் மட்டும் நினைவில் இல்லை, அதுவும் அதுதான் இப்ப வந்துட்டு உலகின் மிகவும் காரமான மிளகாய் அப்படின்ட்டு சொல்றான். அதே மாதிரி மிளகாய் வந்துட்டு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்தியாக்குள்ள வந்துட்டு வந்துச்சு. அது வரைக்கும் நம்முடைய உணவு பழக்க வழக்கத்துல மிளகு தான் இருந்துச்சு. ஆனா அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே மிளகாய் வந்துட்டு வந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்றான். அதுக்கப்புறம் சொல்லிட்டு பிஞ்சு அந்த மிளகாயை பத்தியும் சொல்றான். அது வந்துட்டு கோல்கொண்டா மிளகாய் அல்லது காந்தார மிளகாய், காந்தாரி மிளகாய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மிளகாய், வானம் பார்த்த மிளகாய் நம்ம ஊர் பகுதிகளையும் கூட நம்ம பார்க்கலாம். அந்த பீம்பாய் பீம்பாய் எனக்கு ஒரு டவுட்டு கதை தொகுப்பு, சிறார் இலக்கிய நூல் தொகுப்பு முழுமையாகவே நமக்கு அறிவியல் பாடத்தை கற்றுத்தரக்கூடிய ஒரு நூலாகத்தான் இருந்தது. ஒவ்வொரு கதையும் நம்ம வந்துட்டு ரசிச்சும் படிக்கலாம், அதே நேரத்துல பல தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒவ்வொரு கதையுமே இருந்தது. எப்படி மின்சார அடுப்பு எரிகிறது, இப்போ நான் சொன்ன மாதிரி மிளகாய், இந்த மாதிரி ஒவ்வொரு அரிய பெரிய தகவல்களை எல்லாம் சொல்லக்கூடிய அந்த நூலை எல்லாரும் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நூல் இல்லாதவர்கள் வாங்கி படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.